தொழிற்சாலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட 200 தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் சிப்காட் பகுதியில் இருசக்கர வாகனங்கள் உற்பத்தி செய்யும் தனியார் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இங்கு 750 நிரந்தர தொழிலாளர்கள், 1500 பயிற்சி தொழிலாளர்கள், 2000 ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம், தொழிற்சங்க அனுமதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மாதம் 24ஆம் தேதி முதல் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் போராட்டத்தை கைவிட்டு தொழிலாளர்கள் பணிக்கு செல்ல முயன்ற போது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்க வேண்டும் என தொழிற்சாலை நிர்வாகத்தினர் கூறியதால் தொழிலாளர்கள் தொழிற்சாலைக்குள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியுள்ளனர். உள்ளிருப்பு போராட்டம் நடத்த நீதிமன்றம் தடை விதித்துள்ள நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட 200 தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர்.
பசங்களை மிரட்ட ஆரம்பிச்சாங்க. நான் கார்டு வந்து பிளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது சைப்பர். அப்புறம் வந்து லெட்டர் கேட்டாங்க, அண்டர்டேக்கிங் லெட்டர். இது மாதிரி எதுவும் கலந்துக்க மாட்டேன் ஃபியூச்சர்ல, இந்த மாதிரி நீங்க ஒத்துட்டு நீங்க உள்ள போனீங்கன்னா உள்ள போங்க, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை எதிர்த்து வந்து நாங்க வந்து எதிர்த்து உள்ள உட்காந்தோம். உள்ளே போராட்டம் பண்ணோம். அவங்க வந்து காவல்துறையை கூப்பிட்டு காவல்துறை வந்து எங்களை வந்து கைது பண்ணி இங்க வந்து மண்டபத்தில் அடைச்சிட்டாங்க.
இனி.